ஏண்டா ரியான், இந்த இடத்துலயே இவ்வளோ தணுப்பா இருக்கே, அங்க இருக்கே ஒரு மழை, அந்த மலைக்கு போனா?
ஒன்னும் ஆகாது, ரொம்ப வரைக்கும் அத்தனையே உள்ளோம்.
ம், சொல்லுவடா சொல்லுவ, ரொம்ப வரைக்குமாமே, எவ்வளோ சிம்பிளா சொல்றான் பாரு.
<laughs> ஏங்க உண்மையை தானே சொல்றேன்.
அட போடா.
நீங்க நேத்த விட இன்னைக்கு கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்றேன், அதனால வெளியே கூட்டிட்டு போடான்னு சொன்னீங்க. அதனால மாத்திரமே தான் நான் இங்க கூட்டிட்டு வந்தது.
ஆ, நேத்தாளவு இல்லதான், ஆனா இன்னைக்கும் இருக்கு, சுத்தமா இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன்.
<laughs> அதுதாங்க நார்மல், எனக்குமே இருக்கு.
ம்.
இல்ல எனக்கு என்ன டவுட்னா, இவ்ளோ தணுப்புலையும் நீங்க சிம்பிளான ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருக்கீங்களே, அதான் ஆச்சரியமா இருக்கு.
<laughs> அதான் நான் நார்மலா ஆயிட்டனே அப்படின்ற ஒரு நம்பிக்கையில போட்டுட்டு வந்திருக்கேன்.
ம், சரி சரி, இன்னல மாதிரி ஆகாம இருந்தாலே போதும்.
அதெல்லாம் அது போல ஒன்றும் ஆகாது, நீ அடங்கு.
<laughs> சரி.
சரி ரியான், நான் கேட்கணும்னு நினைச்சேன், இந்த இடத்துக்கு பேர் என்ன?
ம், வந்து எத்தனை நேரம் ஆகுது, இப்போதான் நீங்க கேக்குறீங்க இந்த இடத்துக்கு பேரு.
லே, கேட்டதுக்கு மாத்திர பதில் சொல்லு.
<laughs> சரி சொல்றேன். இந்த இடத்துக்கு பேரு கோக்கஸ் வால்க். இந்த இடத்த லெப்டினன்ட் ஸ்கோக்ஸ் அப்படின்றவங்க 1872 அப்போவே உருவாக்கியிருக்காங்க. இந்த நடைபாதை இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் கெட்டுறதுக்குன்னே அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களாம். ரொம்ப விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு கட்டின இடமா இது அவங்க. அதுக்கு பிறகு
டேய் நிறுத்து.
ஏங்க?
ஏங்களா? டேய் உன்னை நான் அப்படியே சவுட்டியே கொல்லிடுவேன்.
ஏன்?
ஏனா அட்டங்கொய்யால எடா, நான் இந்த ஸ்தலத்தோட பேர் மாத்திரம் தானடா கேட்டேன், நீ என்னமோ ஹிஸ்டரி லெசன் எடுத்துட்டு இருக்க.
<laughs>
சிரிக்காத பட்டி பயலே.
ஏங்க நீங்க கேட்டீங்க நான் சொன்னேன்.
ஏன்டா டேய், நான் என்னடா கேட்டேன்? இந்த ஸ்தலத்துக்கு பேர் மாத்திரம் தானே கேட்டேன். நீ என்னடா ஹிஸ்டரி லெசன் எடுத்துட்டு போயிட்டு இருக்க?
<laughs>
என்ன 1872வா? கொய்யால. ஏன்டா டேய், நான் ரசிக்கிறதுக்காக வந்தேன்டா, படிக்கிறதுக்காக வரலடா.
சரிப்பா.
ம் சரிப்பா சோரிப்பான்ட்டு ஒழுங்கா நடந்து வா நீ.
ம்.
பா ரியான், தனப்பு கூட்டிகிட்டே போகுது.
அவ்வளோதாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல சன்லைட் வந்துடும்.
எப்போடா வரும்?
வரும் வரும், வெயிட் பண்ணுங்க.
சரி.
சரி, அங்க ஒரு சாயா கடை இருக்கு, சாயா வாங்கி கொடுக்கட்டா?
ம் ஓகே ஓகே.
சரி வாங்க.
வா.
எவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னுமே காணல இவங்கள. ரொம்ப நேரம் ஆச்சு. எனக்கு தெரியும், நீங்க போட்ட ட்ரெஸ் கலர்லயே நானும் போட்ட போறேன்னு சொல்லிட்டு தான் நீங்க இவ்வளோ நேரம் ஆக்குறீங்க. எல்லாரும் வந்தாச்சு, உங்களை மாத்திரம் காணோம். இதுலயே தெரிய வேண்டாமா எங்க நான் உங்களை மாதிரியே கலர்ல ட்ரெஸ் பண்ணிட்டு போறேன்னு சொல்லிட்டு தான் நீங்க இன்னும் வராம இருக்கீங்கன்னு? ஆ, அப்படி சொல்லுங்க மருமோனே. நான் அப்படி இது வரைக்கும் எங்க போயிட்டேன்? இங்க என்ன நடக்குது? ஐயோ, நம்ம அவரோட நினப்புல இருந்ததுனால இங்க என்ன நடக்குதுன்னு கூட கவனிக்காம இருந்திருக்கோம். ஆனா உங்களுக்கு உங்க மாப்பிள்ளை சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் நீங்க என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டீங்க. ஏட்டி மக்கா, நான் இந்த ஒருக்க மாத்திரம் போயிட்டு வரேன்டி. அத்தை, அம்முமா வரட்டுமே, அவங்க வந்தா ஜாலியா இருக்கும் அத்தை.
ஆமாம்மா, ஏதாவது ஆச்சுன்னா நாங்க பாத்துக்கிறோமே. இன்னைக்கு ஒரு நாள் மாத்திரம் வரட்டும்.
அம்முமாக்கி எல்லா பேரன் பேத்திங்களும் சப்போர்ட். ஒண்ணு மட்டும் கிடந்து உறங்கிட்டு இருக்குது. விதுன் குட்டி எங்க உறங்கிட்டு இருக்கானா?
ஆமாம்மா, அவன் இன்னும் எழுச்சில்ல.
ஏ kavi, நீ என்ன மிண்டாத இருக்க? நீ ஒருத்தி மாத்திரம் தான் மிண்டாத இருக்க. ஆ அம்மா. அவ தனி உலகத்துல இருக்கா. ஆமா, எல்லாரும் இங்க இருக்கோம். இந்த adhith பையன் எங்க? ஆமால, இன்னுமா ரெடி ஆயிட்டு இருக்காரு இவரு. அதானே, எனக்கு தானே தெரியும் அவன் ஏன் இன்னும் வராம இருக்குதான்னு. இன்னல நான் பேசின பேச்சிலேயே அவன் மாறி இருப்பானே. எங்க செருமவுல அவன் போட்ட கலர் துணியிலேயே போட்ட போறான்னு சொல்லிட்டு தான் அவன் இன்னும் தாமதித்து வாரான். இதை கூட புரிஞ்சுக்கலனா எப்படி நானு? இந்த பங்கஜம் யாரு? அப்பவே அப்படியாக்கும்.
மாமா சாரி, கொஞ்சம் லேட் ஆயி மாமா. பரவாயில்லப்பா, இன்னும் டைம் இருக்கு. இல்ல மாமா, நீங்க இப்போ ஃபர்ஸ்டே ஜோலிக்கு போயிடுவீங்க. இன்னைக்கு என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு? அதுவா, இங்க ஒரு கூத்தே நடந்துகிட்டு இருக்கு. அப்படியா, என்ன ஆச்சு மாமா? அம்மா இருக்காங்களே, அவங்களும் வரேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அம்மானா யாரு மாமா சொல்றீங்க?
மாப்பிள்ள, எங்க அம்மாவை சொல்றாங்க.
அம்மாவா? சூப்பர் மார்க்கெட் போனாதான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தேன். இனி அதுவும் போச்சா? இன்னைக்கு மாத்திரம் தானா, இனி எல்லா நாளுமே வருவாங்களான்னு தெரியல.
முட்டை கண்ணை முழிக்கிற மொழிய நோக்கு. என்ன மாதிரி ஆளா இருப்பான் இவன். நான் வரேன்னு சொன்னதும் அவன் முகம் சுருகுனதை நோக்கணும். யாத்தாடி யாத்தா. வாடி, இன்னைக்கு உனக்கு ஆப்பு வைக்கிறேன். இன்னும் புரியுமே எனக்கு இந்த பங்கஜம் யாருன்னு. எத்தனை நாளா நான் நோக்கியோண்டு இருக்குதே, ஒரே கலர்ல துணி உடுத்திக்கிட்டு போயிட்டு வாரதுமா. இதோ இன்னுதான் நான் வந்து இருந்து இத்தனைய நாளில் இன்னுதான் இவர் ரெண்டு பேரும் துணி உடுத்துனது வேற கலர்ல இருக்குது. இல்லாட்டினா என்ன மாதிரி இருக்கும்? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இட்டுட்டு மினுக்கி மினுக்கி வர்றதும். ஆலோசிச்சுட்டு இருந்திருக்கானா இருக்கும். நல்லா யோசி யோசி, மனசுல என்ன கண்டு பேடி இருக்கட்டும்.
என்ன மாப்பிள்ள பார்த்துட்டே இருக்கீங்க?
ஆ இல்ல அத்தை. இல்ல மாமா கிளம்பலாமா? ஆ கிளம்பலாம்ப்பா. சரிங்க மாமா. நேத்ரன், அப்பா சொன்ன ஃபைலெல்லாம் எடுத்தியா? ஆ எடுத்து வச்சுட்டேன்ப்பா.
எவ்வளோ நேரம்?
லேட்டாச்சு.
அதுதான் ஏன் இத்தனை நேரம்?
குளிச்சுட்டு வர லேட்டாச்சு.
போய் தான் சொல்றீங்க, நல்லாவே தெரியுது.
சரி கத்தாத. சாரிடி. இனி அம்மா ஸ்டோருக்கு வர வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கணும். இத்தனை நாள் இருந்த சந்தோஷம் கூட இனி இருக்காது. ஸ்டோர்ல மாத்திரம்தான் கொஞ்சம் நல்லா இருந்தேனே, இனி அதுவும் இல்லை. மொத்தத்தில் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். என்ன வாழ்க்கையோ என்னமோ இது. அம்முமா முடியலன்னு சொல்றாங்க, எதுக்கு வராங்கன்னு தெரியல. அவங்க வர்றதுனால எனக்கு மைண்டே அப்செட் ஆயிட்டு. ஏன் தான் இப்படியெல்லாம் நடக்குதோ என்னவோ. எனக்கு மாத்திரம்தான் எல்லாமே இது போலலாம் நடக்கும். ஒரு நிம்மதியுமே இல்லாத வாழ்க்கை.
குறைச்ச நாளா அம்மா வந்து இருந்து நமக்கு பழக்கம் பண்ணி விட்டுட்டாங்கல்ல கண்மணி. இன்னும் அவங்க இல்லாம ஒரு மாதிரி இருக்க போது பாரேன் நமக்கு. கரெக்டா சொன்ன சுடர். இன்னும் ஒரு நாள் அவங்க இல்லாம நீ சொன்னது போல ஒரு மாதிரி தான் இருக்கும் பாரு. அதானே. <laughs> வருவேன் வருவேன். வேண்டான்னு சொன்னாலும் கேக்குறது இல்ல. இந்த வையாத காலை வச்சுக்கிட்டு சூப்பர் மார்க்கெட் போய் தான் ஆகணுமா? ஏட்டி மக்கா, நான் போயிட்டு பட்டேன்னு வாரேன். கேட்டா இத்திரி மிண்டாத இரு. <laughs> சரி போங்க, சொன்னா மாத்திரம் கேட்கவா போறீங்க? அங்கன பாரு.
சரிம்மா, சமயம் ஆச்சு, நாங்கெல்லாம் போயிட்டு வரோமே.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. கார்ல தானே போறீங்க?
ஆமாம்மா, நிறைய பேர் இருக்கோம்ல, அதனால கார்ல தான் போயிட்டு இருக்கோம்.
சரி சரிங்க,
வாங்கப்பா, எல்லாரும் போகலாம். ஓகே வரேன் மாமா.
ஆ ஓகே மாமா. மக்கா போயிட்டு போயிட்டு வாராமே. சரி சரி, வேண்டான்னு சொன்னா இருக்கவா போறீங்க? போயிட்டு வாங்க. சுடரே இருநம்மா, போயிட்டு வாரேன். சரிங்கம்மா, பார்த்து பத்திரம். சரிம்மா. இந்த குளு குளுன்னு இருக்க சமயத்துல சாயா குடிக்கும் போது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
லலலலலா லலா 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 லலலலா. அப்படி இருக்குடா. ஏடா நிஜமா அப்படிதான்டா இருக்கு.
சரி சரி குடிங்க.
ம் ம். என்ன நீ எப்ப பார்த்தாலும் சும்மா சும்மா பச்சரிச்சுக்கிட்டே இருக்கியா?
இல்ல, இத்தனை நாளா சாயா காணாத இன்னைக்கு தான் சாயா கண்ட மாதிரி குடிக்கிறீங்களா, அதான்.
ம் சொல்லுவடா சொல்லுவ. இன்னல ஃபுல்லா என்னை தணுத்து விரைக்க வச்சிட்டல. தணுப்பு தாங்க முடியாம உன்னை கட்டி பிடிக்கிற நிலைமை ஆயிட்டு.
அது
உன்னை கொல்ல போறேன் பாரு. அத்தனையும் தணுப்பு என்னால. அத்தனைக்கும் விடிய காலையில வந்து இறங்கணும்ல, அதான்.
சாரி அனினா.
எடா நீ எதுக்கு சாரி கேக்குற? நான் சும்மா சொல்றேன். கிர்க்கா கிர்க்கா.
ஓ.
ஏதாச்சும் ஃபீல் ஆச்சா?
இல்லை இல்லை.
இல்லை, நேற்று ராத்திரி திடீர்னு உனக்கு கெட்டி பிடிச்சதை நீ எதுவும் தப்பா நினச்சிக்கல இல்லையா?
ம்.
நான் எப்போ உறங்குனேன்னு கூட எனக்கு தெரியலை. எழுச்சி பார்த்தப்போ அதே அட்டென்ஷனில் நான் உன்னை கெட்டி பிடிச்சிட்டே இருந்திருக்கேன். பாவம் நீ ராத்திரி எல்லாம் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பல உன்னை நான் விடாமல் இருந்ததுக்கு.
அது இல்லை, அப்படியெல்லாம் இல்லை அனினா.
நிஜமாக தான் சொல்கிறியா?
ம், நிஜமாக தான் சொல்கிறேன்.
அப்போ சரி. ஆ சரி, இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெயிலெல்லாம் வரும் இல்லையா?
ஆ, கண்டிப்பாக வரும்.
சரி, வந்ததுக்கு பிறகு எங்கே கூட்டிகிட்டு போவ?
அது இப்போ கொஞ்ச நேரத்துலேயே ஓப்பன் ஆகிடும். 8:30க்கெலாம் போயிடலாம்.
சரி, அந்த பிளேஸ் பேரு? டேய், ஸ்தலத்தோட பேர் மாத்திரம் சொன்னா மதி, ஹிஸ்ட்ரி ஒன்றும் கேட்கல.
<laughs> சரி, மன்னவனூர் லேக் தெரியுமா?
என்ன மன்னவனூர் லேக்கா?
ம், அதில் எக்கோ டூரிசம் பிளேஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், உங்களுக்கு நாங்கள் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்.
ம், எனக்கா?
ம்.
என்னடா சொல்ற, நிஜமாவா?
ஆமா நீனா, நேற்று நைட் தான் பார்த்தேன். ரொம்பவும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஆன்லைன் எல்லாம் பார்த்த வரைக்கும் நல்ல ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க எல்லாரும். அதான் அங்கே போகலான்ட்டு உங்களுக்காக நான் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
டேய் சூப்பர்டா. சரி சரி, என்ன சர்ப்ரைஸ் சொல்லு.
<laughs> சர்ப்ரைஸ்ன்ற சொல்ல சொல்றீங்க?
ஐயோ, சர்ப்ரைஸ்லாம் சொல்லக்கூடாதோ? சரி, ஏதாச்சும் க்ளூ கூட.
க்ளூவா? அங்க அது அது ஒரு லேக்.
ஏன்டா டேய், அதுக்கு பேர் தான் மன்னவனூர் லேக்குன்னு சொல்லிட்டல்ல, அதுக்கப்புறம் என்ன அது ஒரு லேக்குன்னு? ஓகே, அது ஒரு லேக்குன்னு எனக்கு தெரியுது, மனசிலாய். அதன் பிறகு எதனா சொல்லு.
அதுக்கப்புறவு
ம், இன்னைக்கு சொல்லிடுவானா இவன்?
<laughs> இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம அங்க போக தானே போறோம். கொஞ்ச நேரம் தான், இப்போ போயிடலாமே.
சரி சரி.
ம், சாயை எடுத்து குடிங்க.
சரிடா.
சூடு ஆறி காணும்.
ம், அப்படி ஒன்றும் ஆறாது.
எங்க இந்த ஸ்தலத்துல சூடு ஆறாது.
ஆமால்ல?
ம், குடிங்க பெட்டனு.
சரி, குடிச்சிட்டு அடுத்து அங்கதான், அப்படிதானே?
ம்.
மன்னவனூர் eco tourism site.
ம், இதேதான்.
பார்க்க கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கு, உள்ள எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம்.
வாங்க.
ம். ரியான், அவட நோக்கு செம்மையா இருக்கு ரியான். இது போலலாம் பறக்கணும்டா, சூப்பரா இருக்கும்ல.
<laughs> அப்படியா?
பின்ன செம்மையா இருக்கும். பாத்தியா அந்த அண்ணன் எவ்வளோ ஜாலியா தூங்கிட்டு போறாரு.
ஆமா ஆமா.
ச்சே, செம்ம சான்ஸ்டா.
ஏன்?
நம்ம தான் இதெல்லாம் மிஸ் பண்ண போறோமே.
யார் சொன்னா?
என்னடா சொல்ற?
ஹலோ, நம்மளும் போக தான் போறோம்.
ஆ?
இதுதான் சர்ப்ரைஸ்னு சொன்னேன்.
ஏடா, என்னடா சொல்ற?
அனினா, நம்மளும் இந்த சிப்லைன் ரோப்ல போக போறோம்னு சொல்றேன்.
ம், அப்படியா?
என்ன இப்போதான் நம்ம இந்த சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்றோம்னு சொன்னீங்க. மிஸ் பண்ணல, நம்மளும் போக தான் போறோம்னு சொல்லும் போது அப்படியான்னு ரொம்ப ஷாக்கா கேக்குறீங்க.
ஏடா, ம்ஹும், எனக்கு பேடியா இருக்கு.
பேடிக்க வேண்டாம், ஜாலியா இருக்கும்.
ம்.
அனினா, நான் தான் இருக்கேன்ல.
அட பாவி, இதானடா உன் சர்ப்ரைஸு? தெரிஞ்சிருந்தா நான் உன் கூட இன்னைக்கெல்லாம் வந்திருக்கவே மாட்டேன்.
அப்போ நான் பயந்தாங்கோலியா நீங்க? என்கிட்ட மாத்திரம்தான் லச்சாக்கு புச்சாக்குன்னு கத்த வேண்டியது. ஆனா நீங்க வெறும் பயந்தாங்கோலி.
டாய், எதை அப்படி இந்த மூக்கொலையா விரல விட்டு அந்த மூக்கொலையா எடுத்துருவேன்.
ஐய,
அப்படி குத்துன்னா யாரை பார்த்துல பயந்தாங்கொல்லின்னு சொல்லுத?
சரி, நீங்க இல்ல, நான் தான் பயந்தாங்கோலி.
ஆ, அப்படி வா வலிக்க.
எங்க அங்க போய் விளையாட்டா வலிக்கு?
ம்.
சும்மா சும்மா, ஃபன் ஃபன். சரி வாங்க, நான் டிக்கெட் எல்லாம் எடுத்துட்டேன். இனி நம்ம அங்க போனா மதி.
ம், ம். ம், இது மாதிரி போனா நல்லா தான் இருக்கும். ஆனா எனக்கு தான் பேடியா இருக்கே. ஆ, பார்த்துக்கலாம். ஆ, இது மாதிரி போகும்போது ஐயோ, பேண்ட் வேணுமே. ஏ ஐயோ, இப்போ நான் எப்படி போறது? பேண்ட் இல்லாட்டி மானம் போயிடும். ம், இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், நம்ம போக வேண்டாம். ஒரு பெண்ணுக்கு மானம்ன்றது ரொம்ப முக்கியம். நான் போகலப்பா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் ரியான் கிட்ட சொல்லிடணும். ஆமா, நான் என்னன்னு சொல்லுவேன்? பாவாடை போட்டிருக்கிறதுனால தான் நான் வரலன்னு சொல்ல முடியுமா? ம் ம் மாட்டிக்கிட்டேன். ம் ம் நான் சொல்ல மாட்டேன், அசிங்கமாக போகும்.
அனினா.
ஐயோ, விழிக்கிறானே.
அனினா.
ஆ, என்னடா?
போலாமா?
ம், ம், நான் வரல.
ஏங்க பயப்படாதீங்க, நான் தான் இருக்கேன்னு சொல்றேன்ல.
இல்லை இல்லை, அதனால இல்லை, நான் வரல.
அனினா வாங்க, நீங்க பேடிக்காம இருந்தா போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ம் ம் நான் வரல.
அனினா.
ம்.
நான் வரல.
என்ன ஆச்சு? இவ்வளோ நேரம் ஓகேன்ற மாதிரி தானே பேசிட்டு இருந்தீங்க. அந்த பக்கம் திரும்பி என்ன பார்த்தீங்க? திடீர்னு ஏன் உங்களுக்கு வேண்டான்னு தோணுது?
இல்லை, வேண்டாம்.
அதான் ஏன் அனினா?
ம்.
என்ன ரீசன்?
அது
அனினா சொல்லுங்க. எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அனினா. பேடி மாத்திரம் தானே, வாங்க, நான் தான் இருக்கேன்ல.
பயம் மாத்திரம் இல்லை.
பின்ன?
அது வந்து
ம்.
இல்லை, இன்னைக்கு நான் ஸ்கர்ட் போட்டுட்டு வந்திருக்கேன்.
அனினா.
ம்.
சாரி, நான் தான் சொல்லியிருக்கணும். நீங்க உடுத்தின ட்ரெஸ் எதுவும் நான் கவனிக்கல.
ம், பரவாயில்ல.
சரி, எனக்காக ஒரு 2 மினிட்ஸ் டைம் தரீங்களா?
2 மினிட்ஸா? ஏன்?
இருங்க, இதோ வரேன்.
எங்கே போகிற?
இங்கேயே வெயிட் பண்ணுங்க, வேற எங்கேயும் போகாதீங்க.
ம், எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போயேன்.
வெயிட் பண்ணுங்களேன், ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கேட்கறக்கு, அது மாத்திரம் கேட்டுட்டு ஓடி வந்துடுறேன்.
சரி. ம், என்ன இன்ஃபர்மேஷன் கேட்க போகிறான்? ம், என்னமோ கேட்டுட்டு போட்டோம். இது மாதிரி எல்லாம் ரோட்டில் போகவே முடியாது. பரவாயில்ல.
அனினா.
ரியான், என்ன இன்ஃபர்மேஷன் கேட்க போகிறேன்னு போனேன், அதுக்குள்ளே வந்துட்ட?
ம், இன்ஃபர்மேஷன்லாம் கேட்டாச்சு.
என்ன அதுக்குள்ளையா? சரி, என்ன இன்ஃபர்மேஷன்?
அதுவா?
ஐயா, எதுக்கு இந்த சிரிப்பு?
சொல்றேன் சொல்றேன்.
வந்ததுலேருந்து எதுவோ சந்தோஷத்தில் பொறிச்சு போயிருக்கிற மாதிரி இருக்கு.
<laughs> ஸ்கர்ட் போட்டிருந்தாலும் ப்ராப்ளம் இல்லையா, போகலான்னு சொன்னாங்க. ஆமா, அப்படிதான் சொன்னாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் தான் கேட்க போனேன்.
ஏடா நிஜமாவா?
ஆமா நீனா, நிஜமா தான் சொல்றேன்.
டேய் சின்ன ஸ்கர்ட்ரா?
ம், கேட்டுட்டேன்.
ம், அப்படியா?
ம், அப்படிதான்.
சரிடா, அப்போ பாப்போம்.
பாப்போம்லாம் இல்லை, கன்ஃபார்ம் போறோம்.
ம்.
ஆமா.
என்னமோ சொல்ற. ம், வாரேன்.
ம், அப்புறம் அனினா, அங்க ஒரு சிஸ்டர் இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் கொஞ்சம் பேசுறீங்களா?
யாருடா?
நான் சொல்றேன். அங்க பாருங்க, அது ஒரு ஆஃபீஸ் ரூம் இருக்கு இல்லையா?
ஆமா, ஒரு வீடு மாதிரி.
ம், அங்க ஒரு சிஸ்டர் இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் பார்த்துட்டு வாங்க.
ஏன்?
ம், இல்லை, அவங்க ஒரு ஷார்ட் ட்ராக் பேண்ட் கொடுப்பாங்க, அது மாத்திரம் போட்டுக்கோங்க, சின்னதா இருக்கும்.
என்ன?
இல்லை, நியூ தான், யூஸ் பண்ணதெல்லாம் இல்லை அனினா.
ம்.
போறீங்களா?
ம், சரி.
வாங்க, உங்க கூட நானும் வரேன், அங்க வெளியே வெயிட் பண்றேன்.
ம். ரியான் ஜாலியா இருக்குடா.
நல்லா டைட்டா பிடிச்சுக்கோங்க.
ஓகே.
இவங்களுக்கு இப்போலாம் தணுக்கவே இல்லையா? எனக்கே தணுக்குது, இவங்களுக்கு இன்னுமா தணுக்காம இருக்கு?
ரியான், நீயும் என் கூட வந்திருந்தா இன்னும் எனக்கு ஜாலியா இருந்திருக்கும்.
ஐயோ அப்படியா? ஆனா நம்ம நெக்ஸ்ட் டைம் ரெண்டு பேரும் ஒன்னா போகலாம். ஜிப்லைன் ரோப்ல ஒரு ஆள் தான் போக முடியும். இன்னும் இந்த இடத்துல ரெண்டு ஆள் போற வசதி வரல. நெக்ஸ்ட் டைம் போகலாம் வந்ததுக்கு அப்புறம்.
Okay okay.
வரல வரலன்னு சந்தோஷத்தை பாரு. மேடம்க்கு அவ்வளோ சந்தோஷம்.
ஆமா, நான் இவங்கிட்ட சொல்லியிருந்தேனே. சீக்கிரம் தாளை இறங்கிட்டு போய் கேட்கணும். மதி மதி இது. ரியான் மதி.
என்ன அதுக்குள்ள மதியா?
ஆமாண்டா போதும்.
சரி இப்போ தீரும் வாங்க.
ஆ, எப்படி வரணும்னு சொன்னாங்க? அந்த எல்லோ ரோப் தானே?
ஆமா, ஃபினிஷிங்ல அந்த எல்லோரும் பிடிச்சு நில்லுங்க.
ஓகேடா.
அதுக்கு பிறகு அந்த பரிசல்ல நம்ம போகணுமே, அங்க வெயிட் பண்ணுங்க, நம்ம போகலாம்.
ம் ஓகே, நீயும் வா.
ஆ, உங்களுக்கு அப்புறம் நானும் வருவேன்.
சரி ஓகேடா. ஆனா நீ போகும்போது தான் நல்லா ஃபன்னியா இருந்துச்சு.
அப்படியா?
ஆமாண்டா, இன்னைக்கு நல்லா ஜாலியா இருந்துச்சு. நான் எவ்வளோ ஹாப்பியா இருக்கேன் தெரியுமா? தேங்க்யூடா.
இதுக்கு எதுக்கு thank you?
பின்ன நானு பறவை மாதிரி பறந்த மாதிரி ஃபீல் வருது. எவ்வளோ ஜாலியா இருக்குன்னு நினைக்கும் போதே. சும்மா சொல்லக்கூடாதுடா, இடம் ஃபுல்லாமே சூப்பரா இருந்துச்சு. நம்ம கண்டோம் பாத்தியா, அந்த உள்ள ஒரு குட்டி லேக்கு, அது இன்னும் வேற லெவல்ல.
ஆமா ஆமா.
உனக்கு எதுவும் பிடிக்கலையா?
ம், எனக்கும் பிடிச்சது.
இதுக்கு முன்னாடி நீங்க வந்திருக்கியா?
நான் எப்போ வந்தேங்க, அப்பெல்லாம் இந்த ஜிப்லைனே இல்ல.
ஓ அப்படியா? அது என் கூட நீ வரும்போது தான் இந்த ஜிப்லைன்ல போகணும்னு இருக்கு.
ஆமா ஆமா.
நீ என்ன எல்லாத்துக்கும் சிரிச்சுட்டே இருக்க?
நீங்க சொல்லும் சிரிப்பு வருது.
ம்
ஆமா.
சரிடா, டயர்டா ஃபீல் ஆகுது. ரூம்க்கு போகாமா?
ம் சரி.
ஆ, சும்மா சொல்லக்கூடாது மாப்பிள்ள, ரொம்ப நல்லாவே இருக்குது. நல்லா அளவு போல அடுக்கி வச்சிருக்கிறிய பொருள் எல்லாம்.
பங்கு அப்படிதான் இருக்கும். சூப்பர் மார்க்கெட்லாம் இப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, யாரும் வந்து வாங்கிக்கிட மாட்டாங்க.
தன்னை மக்கா, எனக்கு இதை பத்தி ஒன்னும் அறிஞ்சு விடாமக்கா.
நேத்ரன், பங்கு பங்குன்னு விழிக்காதன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
குழப்பம் மாப்பிள்ள, இருந்துட்டு பாட்டு, இதுல என்ன இருக்கு?
இல்லம்மா, பங்குன்றது நல்லா இல்ல இல்லையா?
அப்பா அது சும்மாப்பா.
என்னடா சும்மா மரியாதை இல்லாத மாதிரி இருக்கு.
மருமோனே, அவன் சும்மா செல்லமாயிட்டு விழிக்கிறான், விடுங்க, ஒன்னு இல்ல பாட்டு. எனக்கு அவன் இது வரைக்கும் இங்கன விழிச்சதுதான் சந்தோஷம், ஒரு குறையும் இல்ல.
ம் கேட்டுக்கோங்க.
அது சரி, எல்லாம் உனக்கு சாதகமா தாண்டா வரும்.
மாமா ஏன் பங்குன்னு விളിக்கிறாங்க அம்மம்மாவை?
அதுவாமா, அம்மா பேரு பங்கஜம். அந்த பங்கஜம் என்ற பேரை தான் சின்னதாக்கி பங்கு பங்குன்னு விழிச்சோண்டு தெரியுதான்.
பங்கு put the song.
என்ன, பங்கஜம் என்ற பேரை பங்குன்னு விളിச்சோண்டு இருக்காங்களா?
ஆமாமா, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். எத்தனை வாட்டி நான் சொல்லியிருக்கேன் தெரியுமா?
ஆனா மக்களே, எந்த குட்டை அங்கன விழிச்சாதான் எனக்கு சந்தோஷம். அவன் அங்கன விழிக்கும் போது எனக்கு செல்ல பேர் வச்சு விழிக்கிறது போல தோணுமக்கா. அப்படியா அம்மா? ஆமா மக்களே. ம், நல்லா தான் இருக்கா அம்மா.
இப்படிதான் எல்லாரும் சொல்லி சொல்லி கடைசியில வரைக்கும் அவன் மாத்தவே இல்லை. சிறிய வயசா இருக்கும்போது பங்கஜ அம்மா வீட்டுக்கு போலான்னு சொன்னா உடனே கிளம்பி வருவான். அப்ப ஆரம்பிச்சதுதான் பங்கஜம் என்ற பேரு ஃபுல்லா வராது, பங்கு பங்குன்னு விழிப்பான். பங்கு அம்மா வீட்டுக்கு போகணும், பங்கு அம்மா வீட்டுக்கு போகணும்னு அப்ப ஆரம்பிச்ச பேரு தான் இது, பங்குன்னு.
பங்கு அம்மம்மா.
ஏ.
ஏன் மாப்பிள, உள்ள ஸ்டோர் ரூம்னு ஏதோ ஒன்று இருக்குதாமே, அது காணிச்சு கொடுங்க. kavi சொல்லி சொல்லி இருந்தா அந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குமாமே, அதை நோக்கணும்னு நினைச்சேன்.
ஆ வாங்கம்மா, காணிச்சு தரேன்.
ஆ ஆ.
அம்மம்மா இருக்கிறதுனால என்னால ஃப்ரீயா இருக்கவே முடியல. ஒரு மாதிரி இருக்கு, என்னன்னு தெரியல. ஆனா சிறிய வயசுல அம்மம்மா என்னை துரத்தி விட்டது தான் ஞாபகம் வருது. எல்லாரும் பேசி சந்தோஷமா இருக்காங்க சிரிச்சு. ஆனா எனக்கு மாத்திரம் ஒரு மாதிரி இருக்கு. மைண்டெல்லாம் ஏதோ அப்செட்டா. இனி என்னும் அம்மம்மா இங்க வரதா இருந்தா ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு ஒரு நாளைக்கே என்னமோ மாதிரி இருக்கு. இனி எல்லா நாளும்னா கண்டிப்பா முடியாது. இங்க வந்தாதான் ஏதோ கவிக்கிட்ட கொஞ்சம் ஓகேவா இருக்க முடிஞ்சது. இனி அதுவும் முடியாது போல.